அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் கூறும் கடல் நீர். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒருவர் கடல் நீரை கொண்டு அங்க தூய்மை செய்து கொள்ளலாமா என்று கேட்டார். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடல் நீர் தூய்மையானதாகும் என்று பதிலளித்தார்கள். இந்த செய்தி சுனன் அபூதாவூத் என்ற நூலிலே 76 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே ஆழ்கடல் ரகசியங்கள் குறித்து தெளிவாக எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆழ்கடலில் இருக்கின்ற பல இருள்களை போன்ற விஷயங்களையும் எடுத்துச் சொல்லியிருக்கிறது. ஓர் அலை அதை மூடுகிறது, அதற்கு மேலே மற்றொரு அலை, அதன் மேலே மேகம், ஒன்றுக்கு மேல் ஒன்றாக பல இருள்கள். அவன் தனது கையை வெளிப்படுத்தும் போது அதை கூட அவனால் பார்க்க முடியாது. அல்லாஹ் யாருக்கு ஒளியை ஏற்படுத்தவில்லையோ அவனுக்கு எந்த ஒளியும் இல்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் 24 சூரத்து நூர் வசனம் 40 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்திலே லுலுமாத் என்ற அரபி வார்த்தைக்கு இருள் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. இங்கு இந்த வார்த்தையை அல்லாஹ் இருள்கள் என்று பன்மையில் குறிக்கிறான். இதுவும் கூட தேர்ந்தெடுத்து போடப்பட்ட வார்த்தை. காரணம், கடல் நீர் பல அடுக்குகளால் பல அடர்த்தியில் இருள் சூழ்ந்து காணப்படுவதனால் அந்த சூழ்நிலையை இருள்கள் என்று கூறுவதுதான் பொருத்தமாக இருக்கும். அடுத்ததாக, அவன் தனது கையை வெளிப்படுத்தும் போது அதை கூட அவனால் பார்க்க முடியாது என்று இந்த வசனம் குறிப்பிடுகிறது. அனைத்து உபகரணங்களும் அறிவியல் அறிவும் இருந்தால்தான் இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த பகுதியில் கடல் பற்றி உண்டான எந்த ஒரு விஷயமுமே இடம்பெறவில்லை. அந்த பகுதியிலே கடல் இருப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகளும் இல்லை.
ஆனால் இந்த அளவிற்கு அந்த ஆழ்கடல் ரகசியங்களை குறித்து தன் சமுதாயத்திற்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். வானங்களிலும் பூமியிலும் உள்ள ரகசியத்தை அறிந்தவனே அதை அருளினான் என்று முஹம்மதே நீர் கூறுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் 25 வசனங்கள் 5 மற்றும் 6. இப்படி கடல் சம்பந்தப்பட்ட ஆச்சரியமான விஷயங்களை இன்றைக்கு கடல் வாழ் ஆராய்ச்சியாளர்கள் கண்டிருக்கிறார்கள். 1000 மீட்டருக்கு 500 மீட்டருக்கும் இடைப்பட்ட கடலின் ஆழத்தில் மிக சக்தி வாய்ந்த கேமராக்களின் துணை கொண்டு எடுக்கப்பட்ட காணொளியை பார்த்தோம் என்று சொன்னால் எங்கும் இருட்டாகத்தான் தெரியும், எதிலும் இருட்டாகத்தான் தெரியும். ஆனாலும் அவ்விடத்திலேயும் உயிரினங்களை அல்லாஹ் வாழ வைத்திருக்கிறான், பரவவிட்டிருக்கிறான். அங்கு வாழும் உயிரினங்களுக்கு பிரத்யோகமாக உடலிலேயே ஒளி உமிழும் தன்மையை ஏற்படுத்தியிருக்கிறான். படைத்தவனுடைய கருணையை என்னவென்று நாம் தெரிந்து கொள்வது, வர்ணிப்பது? இதுவரை பார்த்திட முடியாத உயிரினங்கள் ஆழ்கடலுக்குள்ளே வாழ்ந்து வருகின்றது. அவனே அல்லாஹ், படைப்பவன், உருவாக்குபவன், வடிவமைப்பவன் என்று வேதமறை குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. அப்படி வடிவமைப்பவர்களை எல்லாம் சிறந்த வடிவமைப்பவன் அவன் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி இப்படி ஆழ்கடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பல்வேறு செய்திகளை குர்ஆனின் மூலமாக தெளிவுபடுத்தியிருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வேதமுறை குர்ஆனுடைய பொருளறிந்து அதில் இருக்கக்கூடிய ஞான கருத்துக்களை விளங்கிக் கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.